வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். ஆசியாவின் மிகப்பெரிய தொழிற்பேட்டை மற்றும் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வசிக்கும் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற அம்பத்தூர் சட்டசபை தொகுதியை திமுக மக்கள் ஆதரவுடன் மீண்டும் தக்க வைத்துக் கொள்ளுமா, இல்லை அரசியல் சூழல் மற்றும் வாக்காளர்களின் மாறும் மனநிலை காரணமாக அதிமுகவுக்கு தாரை வார்க்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுவரை NammaSeithi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க இப்போ செய்துக்கோங்க. உங்கள் தொகுதி நிலவரம் எப்படி இருக்கும், யாருக்கு வாய்ப்பு அப்படிங்கிற பல இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மாநகராட்சியின் 13 வார்டுகளை கொண்ட அம்பத்தூர் தொகுதி, அதாவது அம்பத்தூர், ஒரகடம், புதூர், கொரட்டூர், முகப்பேர், அண்ணாநகர் விரிவாக்கம், அம்பத்தூர் தொழிற்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் 79வது வார்டு முதல் 93வது வார்டு வரையிலான 15 வார்டுகளில் 91 மற்றும் 92வது வார்டுகளை தவிர மீதமுள்ள 13 வார்டுகள் இந்த சட்டசபை தொகுதிக்குள் வரும். மற்ற 2 வார்டுகளும் மதுரவாயல் சட்டசபை தொகுதிக்குள் அடங்கும். கடந்த 2021 சட்டசபை தேர்தல் நிலவரப்படி ஆண், பெண் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் என 3,84,377 வாக்காளர்கள் இருந்தனர். அதில் 2,37,941 ஓட்டுகள் பதிவாகின. திமுக வேட்பாளர் ஜோசப் சாமுவேல் 1,14,554 ஓட்டுகள் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான we. Alexander 72,408 ஓட்டு பெற்று தோல்வி அடைந்தார். 42,146 ஓட்டுகள் வெற்றிக்கான வித்தியாசமாக அமைந்தது. அவர்களுக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரா. அன்பு தென்னரசன் 22,701 ஓட்டும், மக்கள் நீதி மய்யம் கட்சி வேட்பாளர் வைத்தீஸ்வரன் 22,370 ஓட்டும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளரும் 2011 மற்றும் 16ஆம் ஆண்டு வரையிலான அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏவுமான எஸ். வேதாச்சலம் 2,631 ஓட்டும் பெற்றனர். இந்த தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இணையாக நோட்டா 2,358 ஓட்டுகள் பெற்றது குறிப்பிடத்தக்கது. 2016 முதல் 2021 வரை அதிமுக ஆட்சியில் எம்எல்ஏவாக இருந்த அலெக்சாண்டர் சாலை, தெருவிளக்கு, குளம், பூங்காக்கள் என தொகுதிக்கான வளர்ச்சி பணிகளை மேம்படுத்தினார். ஆனாலும் மக்களின் அத்தியாவசிய தேவையான குடிநீர், பாதாள சாக்கடை, மழைநீர் வடிகால் பணிகளில் ஏற்பட்ட தொய்வும் சொத்து வரி, தொழில் வரிகளின் உயர்வும் மக்களிடம் ஆளும் கட்சி மீதான அதிருப்தியையும் அதற்கான மனநிலை மாற்றத்தையும் ஏற்படுத்தின. இது தவிர 2021இல் அதிமுகவின் தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களை ஈர்க்கும் ஜெயலலிதா போன்ற ஆளுமை இல்லாதது மற்றும் பெரும்பான்மை மக்களை ஈர்க்காத பாரதிய ஜனதா, பாமக போன்ற கட்சிகளின் அதிருப்தியான கூட்டணி, அதிமுகவின் வெற்றியை கேள்விக்குறியாக்கின. அதே நேரம் திமுகவின் ஒருங்கிணைந்த கூட்டணி பலம், அதன் தலைவரும் இன்றைய முதல்வருமான ஸ்டாலின் அவர்களின் நம்பிக்கையான தேர்தல் பிரச்சாரம், அந்த தேர்தலுக்கு முந்தைய 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சிக்கு ஓய்வு கொடுப்போம் என்ற மனநிலைக்கு மக்களை முழுமையாக மாற்றியது. அதற்கு ஏற்றது போல் நாம் தமிழர் கட்சி மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சி வேட்பாளர்கள் பெற்ற ஓட்டுகள் அம்பத்தூர் தொகுதியின் திமுக வெற்றிக்கு உதவியது. இந்த நிலையில் சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட்டாலும் திமுகவிற்கு எந்த சரிவும் இருக்காது. அதேபோல் அதிமுக கூட்டணி தற்போது வரை பலவீனமாகவே உள்ளது. கடந்த தேர்தலில் அதனுடன் கூட்டணியில் இருந்த பாமக, தேமுதிக கட்சிகள் இன்னும் தங்களது கூட்டணியை உறுதி செய்யவில்லை. அதனால் அதிமுகவில் முன்னாள் எம்எல்ஏ அலெக்சாண்டருக்கு தேர்தலில் போட்டியிட மீண்டும் சீட் கிடைத்தாலும் திமுக கூட்டணியின் பலம் அவரது வெற்றியை கேள்விக்குறியாக்கும். ஆனாலும் அம்பத்தூர் தொகுதிக்குள் மழைநீர் வடிகால்வாய் பணி 70 முதல் 80% மட்டுமே நடந்துள்ளது. அதேபோல் குடிநீர் தேவை மற்றும் பாதாள சாக்கடை பணிகளும் இன்னும் மக்களின் முழுமையான பயன்பாட்டிற்கு வரவில்லை. மேலும் தொழில் வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, மின் கட்டணம் ஆகியவை கடந்த 5 ஆண்டுகளில் அதிகரித்துள்ளது. அம்பத்தூரின் பல பகுதிகளில் இன்றும் டேங்கர் லாரிகள் மூலமே குடிநீர் விநியோகம் நடந்து வருகிறது. ஆனால் அம்பத்தூரை சுற்றி அம்பத்தூர் ஏரி, கொரட்டூர் ஏரி, புழல் ஏரி ஆகிய 3 ஏரிகள் இருந்தும் குடிநீர் திட்டப்பணிகள் கேள்விக்குறியாகத்தான் உள்ளன. இது தவிர அம்பத்தூரில் சென்னை திருப்பதி சாலை மற்றும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை சாலைகள் உட்பட அனைத்து சாலைகளும் ஆக்கிரமிப்பில் சிக்கியுள்ளன. அதனால் தொழில் நகரமான அம்பத்தூர் போக்குவரத்து வசதியில் திணறிக் கொண்டிருக்கிறது. மாநகராட்சி என்ற பெயரில் ஊராட்சி அளவிலான நிர்வாகம் மட்டுமே நடக்கிறது. இந்த நிலையில் அனைத்து வகையான வரிகளும் கராராக வசூலிக்கப்படுகின்றன. மேலும் திமுக எம்எல்ஏ ஜோசப் சாமுவேல் தொகுதி வளர்ச்சி பணிகளில் ஆக்கப்பூர்வமான அக்கறை காட்டவில்லை என்ற அதிருப்தி மக்களிடம் நிலவுகிறது. இந்த நிலையில் தொகுதியில் கடந்த முறை போல் திமுக அதிமுக நேரடி போட்டி இருக்குமா என்பதும் கேள்விக்குறிதான். 2016 தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டது. அப்போது அதிமுக வேட்பாளர் அலெக்சாண்டரை எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளர் JMH Hasan Maulana போட்டியிட்டு 17,498 ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். அலெக்சாண்டர் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். அதனால் 2021இல் அம்பத்தூர் தொகுதியில் திமுகவை போட்டியிட்டது. அந்த தொகுதி காங்கிரசிடமிருந்து பறிக்கப்பட்டது. திமுக வேட்பாளர் ஜோசப் சாமுவேல் வெற்றி பெற்றார். இப்போது மீண்டும் அம்பத்தூர் தொகுதியை கேட்க காங்கிரஸ் முயற்சிப்பதாக அக்கட்சியினர் கூறுகின்றனர். அதனால் திமுக அதிமுக நேரடி போட்டி இருக்குமா, இல்லை அவற்றின் கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுக்கப்படுமா என்பதை கூட்டணி தலைமைதான் முடிவு செய்யும். அதனால் போக போக தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம். அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா, அடுத்த வருஷம் அம்பத்தூருக்கு யாரப்பா? நன்றி, வணக்கம்.